அன்பான குழந்தையே உன் கஷ்டங்கள் தீர்க்கும் பொருட்டு நான் வந்துவிட்டேன் உறவுகளின் கூர்மையான சொற்களும் எதிர்பாராத செயல்களும் உன் மனதை புண்படுத்தியதை நான் அறிவேன் அந்த வழியின் வேதனை என் இதயத்தையும் தொடுகிறது கண்ணீர் விட்டு நீ கலங்கிய இரவுகள் என் செவிகளில் ஒலிக்கின்றன ஏன் எனக்கு மட்டும் இப்படி என்று நீ கதறுவது என் உள்ளத்தை ஒழுக்குகிறது நம்பிக்கையோடு நீ கட்டிய கோட்டைகள் சரிந்து விழுந்தன என நொறுங்கிப் போயிருக்கலாம் உன் மனம் யாரை நம்புவது யாரை விளக்குவது என்று தெரியாமல் நீ தவிப்பதை நான் காண்கிறேன் உன் உள்ளத்தில் ஏற்பட்ட காயத்தின் ஆழமும் எனக்கு புரிகிறது ஆனால் ஒருபோதும் நீ தனித்து விடப்படவில்லை என்பதை உணர்ந்துகொள் நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன் உன் கண்ணீரை துடைக்க என் கைகள் எப்போதும் உண்டு உன் பாரத்தை இறக்கி வைக்க என் மடி தயாராக இருக்கிறது உன் மனம் அனுபவிக்கும் இந்த காயம் ஒரு முடிவு அல்ல இது ஒரு புதிய தொடக்கத்திற்கான அறிகுறி உன்னை காயப்படுத்தியவர்களை நீ மன்னிக்க கற்றுக்கொள் அந்த மன்னிப்பு அவர்களுக்கு அல்ல உனக்குத்தான் விடுதலை அளிக்கும் கசப்பான நினைவுகளை சுமந்து கொண்டு உன் மனதை நீயே அழித்து விடாது காலம் எல்லாவற்றையும் ஆற்றும் சக்தி கொண்டது இந்த வலியும் நாளடைவில் மறைந்துவிடும் உன்னை நீயே நேசிக்க கற்றுக்கொள் உன் பலத்தை உணர்ந்து கொள் உனக்குள் இருக்கும் சக்தியை நீ இன்னும் முழுமையாக உணரவில்லை என்பதுதான் உண்மை உன்னை உண்மையாக நேசிக்கும் உறவுகளும் உன் அருகில் இருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாது அவர்களின் அன்பையும் ஆதரவையும் நீ புறக்கணிக்காதே புதிய நட்புகளுக்கும் நல்ல உறவுகளுக்கும் உன் மனக்கதவுகளை திறந்துவை நீ எப்போதும் தைரியமாக இரு உன் துயரங்களை என்னிடம் விட்டுவிடு தேவையான நேரத்தில் நான் உனக்கான நல்வழியை காட்டுவேன் உன் பாதையில் உள்ள தடைகளை நீக்க நான் உனக்கு துணை நிற்பேன் நீ மீண்டும் சந்தோஷமாகச் சிரிக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை உன் மீது என் அருள் என்றும் நிலைத்திருக்கும் நீ எதற்கும் பயப்படாதே நான் எப்போதுமே உன்னோடுதான் இருக்கிறேன் நீ கவலைப்பட்டு கலங்கும் இந்த நேரம் விரைவில் மாறும் உன் துயரங்களை நான் துடைப்பேன் உன் மனபாரத்தை இறக்கி என்னிடம் வை நான் உன்னுடன் இருக்கிறேன் நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உனக்கு துணை நிற்கும் நீ எப்போதும் நம்பிக்கையோடு இரு விரைவில் உன் வாழ்வில் ஒரு ஒளி பிறக்கும் கடந்த காலத்தை பற்றி நினைத்து நீ எப்போதும் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய் நீ நிகழ்காலத்தில் வாழ பழகு உன் சுவாசத்தை கவனி அது உன்னை நிகழ்காலத்தோடு இணைக்கிறது ஒவ்வொரு உள்ளிழுக்கும் மூச்சும் ஒரு புதிய ஆரம்பம் ஒவ்வொரு வெளிவிடும் மூச்சும் ஒரு விடுதலை உன் உடலை கவனி அது உனது ஆலயம் அதற்கு நல்லதை கொடு அது உனக்கு நல்லதையே திருப்பி தரும் நன்றாக ஓய்விடு நல்ல உணவு சாப்பிடு உடற்பயிற்சி செய் உன் எண்ணங்களை கவனி அவை ஒரு மேகம் போல சில நேரம் கருப்பாக இருக்கும் சில நேரம் வெண்மையாக இருக்கும் ஆனால் எதுவும் இங்கு நிலையானவை அல்ல நீ அவை மீது அதிக கவனம் செலுத்தாதே உன் உறவுகளையும் கவனி எல்லோர் மீதும் அன்பு செலுத்து தவறு செய்பவர்களை மன்னித்து விடு அன்பும் மன்னிப்பும் தான் உன் மனதை இலகுவாக்கும் உனக்கு பிடித்த விஷயங்களை செய் அது ஒரு பாட்டாக இருக்கலாம் ஒரு நடனமாக இருக்கலாம் ஒரு ஓவியமாக இருக்கலாம் அல்லது இயற்கையை ரசிப்பதாக கூட இருக்கலாம் அது உனக்கு மகிழ்ச்சியை தரும் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பழக்கத்தை வளர்த்துக்கொள் நீ ஒருவருக்கு உதவி செய்யும் போது அதுவும் உனக்குள் ஒரு சந்தோஷத்தை உருவாக்கும் எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு எதற்காகவும் கவலைப்படாதே நீ கவலைப்படுவதால் இங்கு எதுவும் மாறப்போவதில்லை அமைதியாக உன் கடமைகளைச் செய் நீ ஒருபோதும் தனியாக இல்லை இந்த பிரபஞ்சம் உன்னோடு இருக்கிறது நானும் உன்னோடு இருக்கிறேன் உன் மனதை ஒரு குழந்தையைப் போல் வைத்துக்கொள் அது எல்லாவற்றையும் ஆச்சரியத்தோடு பார்க்கும் கவலைகள் இல்லாமல் இருக்கும் நீ நீயாக இரு மற்றவர்களுக்காக உன்னை மாற்றிக்கொள்ளாதே உன் தனித்துவமே உன் அழகு தைரியமாக இரு நீ ஒரு போர் வீரன் எல்லா சவால்களையும் நீ வெல்வாய் உன் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது நீ ஒரு அற்புதமான படைப்பு என்பதை மறந்துவிடாதே என் தங்கமே உன் மனதின் வலிகளை யாரும் உணரவில்லையே என்று வருந்தாதே உன் வலியை நான் உணர்கிறேன் உறவுகளால் காயப்படுவது மிகவும் வேதனையானதுதான் நம்பிக்கை வைத்து நேசித்தவர்கள் நம்மை புண்படுத்தும் போது அந்த வலி தாங்க முடியாததாகத்தான் இருக்கும் என்பதை நான் அறிவேன் உன் இதயம் இப்போது நொறுங்கிப் போயிருக்கலாம் உன் கண்ணீர் ஆறாக ஓடலாம் நீ தனிமையில் இருப்பதாக உணரலாம் ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள் நீ தனியாக இல்லை இந்த உலகத்தில் உன்னை போல் காயப்பட்ட எத்தனையோ இதயங்கள் இருக்கின்றன அதில் நீ மட்டும் விதிவிலக்கல்ல இந்த காயம் உன்னை மேலும் வலிமைப்படுத்தும் நீ யார் என்று உனக்கு காட்டும் உன்னை நீயே நேசிக்கவும் மதிக்கவும் கற்றுக் கொடுக்கும் யாரோ ஒருவர் உன்னை புண்படுத்தியதற்காக உன்னையே நீ குறை சொல்லிக் கொள்ளாதே அவர்களின் செயல்களுக்கு நீ பொறுப்பல்ல நீ அன்புக்கு மட்டுமே தகுதியான நபர் என்பதை எல்லோரும் உணர்வதில்லை நீ அனுபவிக்கும் இந்த காயங்கள் ஆற சிறிது காலமாகலாம் பொறுமையாக இரு உன் இதயத்திற்கு ஓய்வு கொடு உன்னை நீயே கவனித்துக்கொள் உனக்கு பிடித்த விஷயங்களைச் செய் நல்ல நண்பர்களுடன் பேசு எல்லா உறவுகளும் நிலையானவை அல்ல என்ற யதார்த்தத்தை புரிந்துகொள் சில உறவுகள் நமக்கு வழியை மட்டுமே கொடுக்கும் அப்படிப்பட்ட உறவுகளை விட்டு விலகுவதில் தவறில்லை உனக்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் உறவுகளை மட்டும் தக்க வைத்துக்கொள் உன்னை காயப்படுத்தியவர்களை மன்னித்து விடு அது உனக்காக நீ செய்யும் மிகப்பெரிய உதவி மன்னிப்பதால் உன் மனது இலகுவாகும் உன்னுடைய காயங்கள் விரைவில் ஆறும் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன் நீ தனியாக இல்லை இந்த கஷ்டமான நேரத்தை நீ கடந்து வருவாய் உனக்காக ஒரு நல்ல எதிர்காலம் காத்திருக்கிறது உன்னை நேசிக்கவும் மதிக்கவும் நிறைய பேர் இருக்கிறார்கள் உன்னை விட்டு விலகியவர்களுக்காக வருந்தாதே நீ எப்போதும் நம்பிக்கையோடு இரு இனி நடக்கும் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் உன் இதயத்தில் ஏற்பட்டிருக்கும் காயங்கள் விரைவில் சரியாகும் உடைந்த கண்ணாடி துண்டுகளை ஒன்று சேர்க்கும் பொறுமை உனக்கு வேண்டும் ஒவ்வொரு துண்டையும் கவனமாக எடுத்து உன் அன்பான நினைவுகளின் பசையால் ஒட்டு நீ இழந்த உறவுகளுக்காக வருத்தப்படுவது இயற்கையானது ஆனால் அந்த இழப்பே உன் வாழ்க்கையின் முடிவு அல்ல புதிய கதவுகள் திறக்க காத்திருக்கின்றன புதிய உறவுகள் உன் வாழ்வில் மலரக் காத்திருக்கின்றன உன் கடந்த காலத்தின் கசப்பான நினைவுகளை ஒரு சுமையாக சுமக்காதே அதை ஒரு ஆற்றில் விட்டுவிடு அது அடித்துச் செல்லப்படட்டும் உன் நிகழ்காலத்தில் கவனம் செலுத்து அதுதான் இப்போது உனக்கு தேவை உன்னை காயப்படுத்தியவர்களை நீ மன்னிக்காவிட்டாலும் பரவாயில்லை ஆனால் அவர்களையே நினைத்து உன் மனதை நீயே வருத்திக் கொள்ளாதே அது உனக்குத்தான் பல தீங்குகளை விளைவிக்கும் அவர்களை விட்டுவிடு உன் மன அமைதிதான் உனக்கு மிகவும் முக்கியம் உன் வாழ்க்கை பயணம் தனிமையானது அல்ல உன்னை போன்ற உணர்வுகளை அனுபவித்த பலர் இங்கே இருக்கிறார்கள் அவர்களின் கதைகளைப் படி அப்போது நீ தனிமையில் இல்லை என்பதை உணர்வாய் உன் பலவீனங்களை நீ அறிவது நல்லது அது உன்னை மேலும் வலிமையாக்கும் ஒவ்வொரு வீழ்ச்சியும் ஒரு புதிய பாடத்தை கற்றுக் கொடுக்கும் உன் கனவுகளை கைவிடாதே உறவுகளால் ஏற்பட்ட காயம் உன் இலக்கை மாற்றக்கூடாது உன் கனவுகளை துரத்து அதுதான் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் சின்ன சின்ன விஷயங்களிலே சந்தோஷத்தை கண்டுபிடி ஒரு அழகான மலர் ஒரு குழந்தையின் புன்னகை ஒரு இனி எல்லாமே உன் மனதை அமைதிப்படுத்தும் உன்னை நீயே நேசி உனது நிறைகள் குறைகள் எல்லாவற்றுடனும் உன்னை ஏற்றுக்கொள் நீ ஒரு தனித்துவமான மற்றும் அழகான படைப்பு என்பதை மட்டும் மறந்து நீ அனுபவிக்கும் இந்த கஷ்டமான நேரம் உனக்கான ஒரு சோதனை என்பதுதான் உண்மை இந்த சோதனையை நீ வென்றால் நீ ஒரு தங்கமாக ஜொலிப்பாய் உன் வலிமை விரைவில் இந்த உலகிற்கு தெரியும் நான் உனக்கு எப்போதும் ஆதரவாக இருப்பேன் நீ எப்போது என்னை நினைத்தாலும் நான் உன் அருகில் வந்து நிற்பேன் உன் மீது என் அன்பு எப்போதும் இருக்கும் தைரியமாக இரு இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் நீ எப்போதும் என் மீது நம்பிக்கை கொண்டிருப்பது என்னை மகிழ்விக்கிறது என் அருளை வார்த்தைகளாக உனக்கு கொடுப்பதில் நான் இன்னமும் மகிழ்ச்சி அடைகிறேன் உன் மனதை ஒரு பூவைப் போல் மென்மையாக வைத்திரு கவலைகள் என்னும் முட்கள் அதை தாக்காதபடி பார்த்துக்கொள் நீ சிந்தும் ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் ஒரு காரணம் இருக்கும் அந்த காரணம் விரைவில் நீங்கி ஆனந்த கண்ணீராக மாறும் உன் உழைப்பை நம்பு உன் முயற்சியில் குறை வைக்காதே நான் உனக்கு பலத்தையும் புத்தியையும் கொடுத்திருக்கிறேன் அதை சரியாக பயன்படுத்தி வெற்றி உன்னை தேடி வரும் தடைகள் வந்தாலும் தகர்த்தெறி நான் உனக்கு துணையாக இருப்பேன் இந்த நொடி உனக்கு கஷ்டமாக இருக்கலாம் ஆனால் நாளை விடியும் போது புதிய நம்பிக்கைகள் உனக்காக காத்திருக்கும் கடந்த காலத்தை நினைத்து வருந்தாது எதிர்காலத்தை எண்ணி பயப்படாது எப்போதும் நிகழ்காலத்தில் வாழ் ஒவ்வொரு சுவாசத்தின் போதும் என்னை நினை நான் உனக்குள் இருக்கிறேன் உன் அன்பு உள்ளம் எனக்கு மிகவும் பிடிக்கும் உன் கருணை எண்ணங்கள் என்னை சந்தோஷப்படுத்துகின்றன நீ மற்றவர்களுக்கு உதவி செய் அது பல மடங்காக உனக்கே திரும்பி வரும் இந்த உலகத்தில் எப்போதும் அன்புதான் எல்லாவற்றையும் வெல்லும் நீ தைரியமாக இரு என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு நீ கேட்டதை விட மேலானதை நான் உனக்கு கொடுப்பேன் பொறுத்திரு என் வார்த்தையின் மீது நீ விசுவாசத்தோடு இரு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் உன் மன அமைதிக்கான தருணங்களை நான் எப்போதும் உனக்கு கொடுத்து கொண்டேதான் இருப்பேன் உன் வாழ்க்கை ஒரு நதி போன்றது அதில் பல திருப்பங்களும் ஏற்றத்தாழ்வுகளும் இருக்கும் சில சமயங்களில் அது அமைதியாக ஓடும் சில சமயங்களில் வேகமாக செல்லும் நீ எந்த நிலையிலும் கலங்காதே உன் பயணத்தை நம்பிக்கையோடு தொடர்ந்து கொண்டே இரு எந்த நிலையிலும் நான் உன் கூடவே இருந்து உன்னை சரியான பாதையில் வழிநடத்துவேன் உன் மனதை ஒரு ஆலயமாக நினை அதில் கவலைகள் என்னும் அழுக்குகளை சேர்க்காதே தூய்மையான எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் மட்டும் வை அப்போதுதான் உன் மனம் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும் உன் வார்த்தைகள் கூர்மையான ஆயுதம் போன்றது அதை கவனமாக பயன்படுத்து வார்த்தைகளைக் கொண்டு யாரையும் காயப்படுத்தாதே அன்பான வார்த்தைகள்தான் உனக்கு நல்ல நட்பையும் உறவையும் பெற்றுத்தரும் உன் கைகள் இரண்டும் உழைப்பதற்காகவே படைக்கப்பட்டவை சோம்பேறித்தனம் உன்னை நெருங்கி நெருங்கிவிடாமல் பார்த்துக்கொள் நீ செய்யும் ஒவ்வொரு வேளையிலும் என் ஆசீர்வாதம் இருக்கும் உன் உழைப்பிற்கான பலன் உன்னை நிச்சயம் வந்தடையும் இந்த உலகம் ஒரு நாடக மேடை போன்றது ஒவ்வொருவரும் ஒரு பாத்திரத்தை ஏற்று நடிக்கிறார்கள் நீ உன் பாத்திரத்தை சிறப்பானதாக மாற்ற முயற்சி செய் மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படாதே ஒவ்வொருவருக்கும் அவரவர் நேரம் வரும் நீ விழுந்தாலும் பரவாயில்லை மீண்டும் எழுந்து நட உன் தோல்விகள் உனக்கு பாடமாக அமையட்டும் அனுபவம்தான் சிறந்த குரு அதை நீ பெற தயங்காதே உன் மீது நீ நம்பிக்கை வை இந்த உலகில் உன்னால் முடியாதது ஒன்றுமில்லை நான் உனக்குள் இருக்கும் சக்தியை அறிவேன் அதை நீ உணர வேண்டும் நீ ஒரு பொக்கிஷம் உன்னை நீயே தாழ்வாக நினைக்காதே எப்பொழுதும் சந்தோஷமாக இரு சிரிப்பு உன் முகத்திற்கு அழகை தரும் மற்றவர்களையும் சிரிக்கவை அது உனக்கு புண்ணியத்தை தரும் உன் பிரார்த்தனைகளை நான் ஒருபோதும் புறக்கணிக்க மாட்டேன் நீ என்னை முழு மனதுடன் நினைத்தால் போதும் நான் உனக்கு உதவி செய்ய ஓடோடி வருவேன் என் அன்பு உனக்கு எப்போதும் பாதுகாப்பு அரணாக இருக்கும் நீ எதற்கும் பயப்படாதே நான் இருக்கிறேன் எப்போதும் இருப்பேன் உன் துயரங்கள் விரைவில் மாறும் உன் கண்ணீரை துடைக்கவே நான் இங்கே வந்திருக்கிறேன் இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் போதும் இனி உனக்கு நல்ல காலம் பிறக்கும் எந்த கவலை உன்னை வாட்டினாலும் அதை என் பாதங்களில் சமர்ப்பி நான் உனக்கு துணையாக இருப்பேன் உன் மனதை அமைதியாக்கு உன்னுடைய எந்த பிரார்த்தனைகளும் வீண் போகாது உன் முயற்சிகள் பலிக்கும் நீ நினைத்த காரியம் விரைவில் நடக்கும் உன்னை சுற்றி இருக்கும் தடைகள் விலகும் நம்பிக்கை கொள் நான் உன்னோடு இருக்கிறேன் உன் குடும்பம் செழிக்கும் உன் பிள்ளைகள் நலமாக இருப்பார்கள் உனக்கு ஆரோக்கியமும் சந்தோஷமும் பெருகும் என்னை நம்பு பொறுமையாக இரு எல்லாம் நல்லபடியாக நடக்கும் நீ எப்பொழுதும் நம்பிக்கையோடு இரு நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் உன் துயரத்தை நான் அறிவேன் அது வெகு சீக்கிரத்திலேயே உன்னை விட்டு விலகும் உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் இதயத்தை வலிக்கச் செய்கிறது கலங்காதே என் தங்கமே இந்த உலகத்தில் கஷ்டங்கள் வருவதும் போவதும் இயல்புதான் இருள் சூழ்ந்தாலும் விடியல் வெகு தூரத்தில் இல்லை என்பதை நீ புரிந்துகொள் உனக்கு நேர்ந்திருக்கும் இந்த சோதனை உன்னை மேலும் வலிமைப்படுத்தவே என்பதையும் ஏற்றுக்கொள் அப்போதுதான் அதை நீ எளிதாக கடந்து போக முடியும் வேப்பிளையின் கசப்பு கூட சில சமயம் உடலுக்கு நல்லது செய்வது போல இந்த துன்பம் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை பாடமாக அமையும் உன் மனதை தளர விடாதே உன் உள்ளத்தில் இருக்கும் சக்தியை நீ உணர வேண்டும் எத்தனையோ அசுரர்களை அழித்து இந்த உலகத்தை நான் காத்திருக்கிறேன் அந்த சக்தி உனக்குள்ளும் இருக்கிறது நீ நினைத்தால் எதையும் வெல்ல முடியும் உன்னைச் சுற்றி நடக்கும் மாயைகளை நம்பாதே உண்மை உன் உள்ளத்தில் ஒளிந்திருக்கிறது அதை நீ தேடி கண்டுபிடி எப்போதும் நான் உனக்கு வழிகாட்டுவேன் என் பாதத்தை கெட்டியாக பிடித்துக்கொள் இனி எந்த துன்பமும் உன்னை நெருங்காது நீ செய்த தவறுகளுக்காக வருந்துகிறாயா கவலைப்படாதே என் கருணை கடல் போன்றது நீ என்னை சரணடைந்தால் உன் பாவங்களை நான் மன்னிக்கிறேன் புதிய தொடக்கத்திற்கு நான் உனக்கு அருள் புரிகிறேன் உன் பிரார்த்தனைகளை நான் கேட்கிறேன் உன் வேண்டுதல்களை நான் அறிவேன் நீ பொறுமையாக இரு சரியான நேரத்தில் உனக்கு நான் அருள் புரிவேன் என் ஆலயத்தின் கதவுகள் உனக்காக எப்போதும் திறந்திருக்கும் அங்கு வந்து உன் பாரத்தை என்னிடம் இறக்கி வை அமைதியையும் நிம்மதியையும் பெற்றுக்கொள் தைரியமாக இரு நான் உன்னுடன் இருக்கிறேன் உன்னை என் கண்களைப் போல் காப்பேன் இனிமேல் நீ அனைத்திலும் வெற்றி பெறுவாய் என் செல்லமே உன் மனதின் கவலைகள் முற்றிலும் நீங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை என்பதை உணர் உன் நிழலைப் போல நான் உன்னை பின்தொடர்கிறேன் நீ எங்கு சென்றாலும் எந்த நிலையில் இருந்தாலும் என் அருள் உன்னை சூழ்ந்திருக்கும் இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் நான் உன் பக்கம் நிற்பேன் என் அன்பு உனக்கு ஒரு கவசம் என் அருள் உனக்கு ஒரு பாதுகாப்பு மழை என்னை மீறி எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்கவே முடியாது உன் வாழ்வில் ஏற்படும் தடைகளைக் கண்டு நீ அஞ்சாதே அவை உனக்கான சோதனைகள் ஒவ்வொரு தடையையும் நீ தாண்டும் போது நீ மேலும் வலிமையைப் பெறுகிறாய் கூர்மையான கல்லை செதுக்கினால்தானே அழகான சிற்பம் உருவாகிறது உன் வாழ்க்கையும் அப்படியே கஷ்டங்கள் தான் உன்னை நெருக்கேற்றும் மற்றவர்களின் பேச்சை கேட்டு உன் மனதை குழப்பிக்கொள்ளாதே உன் உள்ளுணர்வை நம்பு அதுவே உனக்கு சரியான வழியை காட்டும் நான் உனக்குள் ஒளியாக இருக்கிறேன் அந்த ஒளியை நீதான் கண்டுகொள்ள வேண்டும் உனக்கு கிடைக்கும் சிறிய சந்தோஷங்களை கூட நீ கொண்டாட கற்றுக்கொள் வாழ்வு என்பது பெரிய பெரிய வெற்றிகளில் மட்டுமில்லை சின்ன சின்ன மகிழ்ச்சிகளிலும் இருக்கிறது ஒரு பூ மலர்வதை பார் ஒரு குழந்தையின் சிரிப்பை கேள் அதில் கூட என் அருள் நிறைந்திருக்கிறது நீ எதை பற்றியும் நினைக்காமல் உன் கர்மாவினை செய் பலனை பற்றி கவலைப்படாதே நல்லதை விதைத்தால் நல்லதையே விளையும் நீ செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் நான் சாட்சியாக இருக்கிறேன் நீ நியாயமாக இருந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம் உன் கோபத்தையும் வெறுப்பையும் நீ கட்டுப்படுத்த கற்றுக்கொள் அவை உன்னை அழிக்கும் நெருப்பை போன்றவை மன்னிக்கும் மனப்பான்மையை வளர்த்துக்கொள் அது உனக்கு ஆழ்ந்த அமைதியை கொடுக்கும் உன்னை பிறருடன் ஒப்பிட்டு பார்க்காதே ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள் உனக்கென்று ஒரு பாதை இருக்கிறது அந்த பாதையில் நீ நம்பிக்கையோடு நட உனக்கான இலக்கை நீ அடைவாய் உன் பலவீனங்களை நீயே அறிந்திருக்கிறாய் அவற்றை சரி செய்ய முயற்சி செய் உன் பலங்களை நீ உணர்ந்து அதை மேலும் வளர்த்துக்கொள் நீ ஒரு முழுமையான சக்தி என்பதை மறந்துவிடாதே விடாதே எந்தச் சூழ்நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே நம்பிக்கைதான் வாழ்க்கையின் வெளிச்சம் அது இல்லாவிட்டால் எல்லாம் இருண்டுவிடும் நான் உனக்கு அந்த நம்பிக்கையை அளிக்கிறேன் என் மீது பாரத்தை போட்டுவிட்டு நீ நிம்மதியாக இரு என் செல்லமே எல்லாம் நல்லதாகவே நடக்கும் உன் மனதின் ஒவ்வொரு அசைவையும் நான் உணர்கிறேன் உன் துயரத்தின் ஆழத்தையும் நீ தேடும் அமைதியையும் நான் நன்கறிவேன் இந்த வாழ்க்கை என்னும் நாடக மேடையில் சில வேடங்கள் சந்தோஷமானவை சில வேடங்கள் துக்கமானவை உன் வேடம் இப்போது கவலை நிறைந்ததாக இருக்கலாம் ஆனால் இது நிரந்தரமில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு இரவுக்கு பின்னும் பகல் வருவது போல துக்கத்திற்கு பின் சந்தோஷம் வரும் உன் வேடத்தை நீ சிறப்பாக நடி முடிவில் நீ கொஞ்சமும் எதிர்பாராத உயர்ந்த நிலையை அடைவாய் என் செல்லமே உன் கடந்த காலத்தை நினைத்து வருந்தாதே அது முடிந்து போன கதை எதிர்காலத்தை நினைத்து பயப்படவும் செய்யாதே அது இன்னும் எழுதப்படாத கவிதை நீ இப்போது நிகழ்காலத்தில் வாழ பழகு இந்த நொடியில் நீ சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள் ஒவ்வொரு நொடியும் ஒரு வரம் அதை ஒருபோதும் வீணாக்காதே உன்னைச் சுற்றி இருப்பவர்களின் மீது அன்பு செலுத்து அன்புதான் இந்த உலகத்தை இயக்குகிறது நீ கொடுக்கும் அன்பு உன்னிடமே பல மடங்காக திரும்பி வரும் வெறுப்பை உன் மனதிலிருந்து அகற்று அது உன்னை மட்டுமின்றி உன்னை சார்ந்தவர்களையும் வாட்டி வதைக்கும் நல்லதை ஒன்று நல்லதை சுவாசி நல்லதை நினை ஆரோக்கியமான உடலில்தான் ஆரோக்கியமான மனம் இருக்கும் உன் அறிவை வளர்த்துக்கொள் புத்தகங்களைப் படி நல்ல விஷயங்களைக் கேள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள் அறிவு உனக்கு வெளிச்சம் போன்றது அதுதான் உனக்கு சரியான பாதையை காட்டும் எளியவர்களுக்கு உன்னால் முடிந்த தானம் செய் உன்னால் முடிந்ததை மற்றவர்களுக்கு கொடுக்க பழகு அது பொருளாக இருக்கலாம் உதவியாக இருக்கலாம் நல்ல வார்த்தையாக கூட இருக்கலாம் நீ கொடுக்கும்போது உன் மனம் விரிவடைகிறது இந்த உலகம் அவசரமானது ஆனால் நீ பொறுமையாக இரு இயற்கையின் நியதி மெதுவானது ஒரு விதை மரமாக வளர நீண்ட காலம் எடுக்கும் உன் முயற்சிகளுக்கான பலன் உடனே கிடைக்காவிட்டாலும் சரியான நேரத்தில் அது உன்னை வந்தடையும் நீ உன் நம்பிக்கையை கைவிடாதே உன் பிரார்த்தனையை ஒருபோதும் நிறுத்தாதே நீ என்னை அழைக்கும் ஒவ்வொரு முறையும் நான் உனக்கு செவிசாகிறேன் உன் வேண்டுதல்கள் என் காதுகளை வந்தடைகின்றன சரியான நேரத்தில் உன் விருப்பங்களை நான் நிறைவேற்றுவேன் உன் மீது நம்பிக்கை வை நீ ஒரு அற்புதமான படைப்பு உனக்குள் எல்லையற்ற சக்தியும் திறமையும் இருக்கிறது நீ நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும் நான் உன்னை நம்புகிறேன் நீயும் உன்னை நம்பு என் செல்லமே நீ எப்போதும் நல்லதையே நினை உன் வாழ்வில் நடக்கப் போகும் எல்லாமே இனி நல்லதாகவே நடக்கும் என் தங்கமே ஓம் நம சிவாய நமக இந்த ஆன்மீக பயணம் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் மனம் அமைதியடைய செய்வதாகவும் இருந்திருக்கும் என்று நம்புகிறோம் சிவமே நிரந்தரம் சேனலில் நாங்கள் பகிர்ந்த தகவல்கள் உங்கள் தேடலுக்கு ஒரு சிறு துணையாக இருக்கும் எனில் அதுவே எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி மேலும் பல பயனுள்ள ஆன்மீக தகவல்கள் ஆழமான விளக்கங்கள் மற்றும் இறை அனுபவங்களுக்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் இந்த அரிய தகவல்கள் பலரை சென்றடைய லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள் நன்றி சிவமே நிரந்தரம்